அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா தற்போது வட இந்தியாவில் விற்பனைக்கு இருக்கக்கூடிய குதிரைகள் தான். முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு ஆண் குதிரை, நெத்தி சுழி நல்லா டாப்பில் இருக்கக்கூடிய குதிரை, தவமணி சுழி இருக்குது, ரெண்டு கால் வெள்ளை குமேத்தில் சேரும், நல்லா 62 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய குதிரை. அது மட்டும் இல்லாமல் நல்லா தொழில் பண்ணக்கூடிய குதிரையாக அந்த குதிரை வந்து இருக்குது. இந்த குதிரை தேவைப்படுறவங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ணுங்கள். அதுக்கான விலை விவரம் கொடுப்போம். இது மட்டும் இல்லாமல் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அழகிய அப்ளக் நிற ஆண் குதிரை. இந்த குதிரையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பல் சேர்ந்த குதிரை. குதிரையோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 62 இன்ச்சு உயரம் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. ஜார் மஸ்துவம் தவமணி இருக்குது. கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. தொழிலில் நல்லா ஓடக்கூடிய குதிரை. 35லேருந்து 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து நல்லா ரவாலில் போகக்கூடிய குதிரை இந்த குதிரை. இந்த குதிரை பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். விலை அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். அடுத்தாவது மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா காலங்கண்டா லைனேஜில் பெண் குதிரை, ஜார் மஸ்துவம் இருக்குது. கன்னிக்கட்டு வந்து மூணாவது விரலில் வருது. இதுவும் பார்த்திங்கன்னா வளர வளர உங்களுக்கு கன்னிக்கட்டு ஸ்தானத்துக்கு வந்துடும். இந்த குட்டி பார்த்திங்கன்னா 8 மாத குட்டி. இப்போயே ஒரு 55 இன்ச்சு உயரம் இருக்குது. இது இன்னும் வந்து 65 இன்ச் வரைக்கும் வளரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த குட்டி தேவைப்படுறவங்களும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல தரமான குட்டி, ஷோ குவாலிட்டியில் கொண்டு போகணுங்கிறவங்களுக்கு இந்த குட்டி வந்து பயன்படுத்திக்கலாம். தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பெண் குதிரையில் அப்ளக் நிறம், கருப்பு சட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த குதிரை பார்த்திங்கன்னா நல்லா தொழில் பண்ணுது. பல் சேர்ந்த குதிரை. கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குதிரை வந்து நல்லா 9 சுழி சுத்தத்தில் இருக்குது. தப்பு சுழி எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம சுழி சுத்தமான குதிரைகள் மட்டுமா நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். நல்லா உயரமான குதிரை கூட 61 இன்ச் உயரம் தரையிலேருந்து நல்லா தொழில் பண்ணக்கூடிய குதிரை. இந்த குதிரை தேவைங்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணில் வந்து கூப்பிடுங்க. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு கால் வெள்ளையில் நெத்திப்பட்டா வெள்ளையில் பல் சேர்ந்த பெண் குதிரை, 63 இன்ச் உயரம் இருக்குது. இது வந்து ரைடிங்கும் நல்லா ரவாலில் போகக்கூடிய குதிரை. இந்த குதிரையும் நல்லா ஸ்பீடு ஓடக்கூடிய குதிரை. இதுவும் பார்த்திங்கன்னா 9 சுழி சுத்தத்தில் இருக்குது. தப்பு சுழி எதுவுமே இல்லை. இந்த குதிரை பற்றின மேலும் தகவல்களுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லா குதிரைங்களுமே பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 2 லட்ச ரூபாலேருந்து அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 15 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது. நம்ம கடைசியாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நொக்ரா நிற குதிரை, ஆண் குதிரை, 4 பல்லு, 66 இன்ச்சு உயரம் இருக்குது. கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. இனப்பெருக்கத்துக்கு வச்சுக்கிறவங்க வச்சுக்கலாம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரைடிங்கில் வந்து ட்ராட் போகுது. இப்போ தப்பு குணம் எதுவும் கிடையாது. குதிரை வந்து கடியோ உதையோ எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஸோ இது மாதிரி தரமான குதிரைகள் உங்களுக்கு தேவைன்னா நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.